ஏன் காஞ்சனா எப்ப பார்த்தா சோகமா உக்காந்துங்கிற?
யோ, உனக்கு என்னைக்கு கல்யாணம் பண்ண அன்னில இருந்து நான் சோகமா தான் இருக்கேன்.
தங்க கிளி மாதிரி ஒரு பொண்ணு இருக்கு, நம்ம இதுக்கு மேல என்னம்மா கவலை?
அவ்வளவுதாங்க எனக்கு பெரிய கவலைய. கால காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சோமா நம்ம பாடு நிம்மதியா இருக்கும்.
அந்த விஷயமா தான் புரோக்கர் கிட்ட பேசியிருக்கேன், கால் பண்றேன் இப்போ.
யோ, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணி அவஸ்தைப்படுறேன். என் பொண்ணுக்கு நல்லா படிச்ச மாப்பிள்ளையா பாரு.
நீ சொல்றதா வார்த்தை வந்தாம்மா, நான் போய் புரோக்கரை பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மிதிச்சி. ஆஹா, ஆஹா, ஆஹா.
ஏய், எவ்வளவு நேரம் அந்த கண்ணாடி முன்னாடியே மேக்கப் போட்டு இருப்பான். அந்த கண்ணாடி கண்டி வாய் இருந்தா அழுதுறண்டி.
ஏ சிம்ரன், எவ்வளவு அழகா இருக்க. ஏமா சும்மா கத்தினே இருக்காதுமா, இதோ வரமா.
உன் முகர கட்டியே இந்த மேக்கப் போதும், வந்து பாத்திரத்தை கழுவு.
என்னது பாத்திரம் நான் தேய்க்கணுமா? ஏமா கம்முனு இருமா, இப்போ ரமேஷ் ஃபோன் பண்ற டைம்மா, அவன்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
அடி செருப்பல. எந்த நேரம் சுரேஷ் போன் பண்ணா ரமேஷ் போன் பண்ணான்ட்டு அவனுக்குள்ள வேலை வெட்டியில உனக்கும் வேலை வெட்டியில. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நைட்டு மூர்த்தி போன் பண்ணனே, என்னடி பேசினா?
ஏமா அந்த கொடுமை ஏமா கேக்குற? நேத்து போனை ஆன் பண்ணி காதுல வச்சதுதாம்மா, அளவு கூட சொல்லமா. பச்சைக்கு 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 முப்பது முத்தத்தை கொடுத்து போனே டெட் ஆகி போச்சுமா.
ஏய், என்னடி நெட்டு போல்ட்டு நின்னுக்கிற? பேசி பணத்தை ஆட்டிய போச்சு, ஆட்டிய போட்டியா இல்லையா?
எங்க காசு ஆட்டைய போறது? அவன் ஒரு கஞ்ச பையன்மா. எனக்கு பக்கத்து வீட்டுக்காரன் சிவா தான் கரெக்டு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், உங்க அப்பா சொட்டத்தலைய மண்டையன் புரோக்கரை பார்க்க போய்க்கிறான். நல்ல ரிசல்ட் ஆள் தான் வருவான்.
அம்மா அப்படியா? அப்ப எனக்கு மாப்பிள்ளை பார்க்க போறாங்களா? எனக்கு வெக்க வெக்கமா வருதுமா.
அப்படியே பெட்டுல மலையாந்து பத்துக்கினே கனவு கண்டுனே இரு. நான் போய் பாத்திரத்துக்கு தைக்கிறேன்.
பிறந்த ஒன்ன அப்பா அம்மாவை முழுங்குச்சு, என் கையில தூக்கி கொடுத்தாங்க, இந்தாம்மா தம்பிய பாத்துக்கோன்னு. அன்னையில இருந்து பாத்துக்கிறேன். இப்ப தீனி மாடு மாதிரி வளர்ந்துச்சு. நம்ம சொல்ற பேச்ச கேட்கவே மாட்டுது. எங்க போய் தொலைஞ்சதுன்னே தெரியல.
ஏன் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு, கண்ணை ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சிக்கின்ற அழகே.
கொஞ்சம் கொஞ்சம் ஓசியில சோறு துண்டல, பின்ன கொஞ்சாதா?
நான் எங்க ஏச்சி சோறு சாப்பிட்றேன், பேன் சோறு தானே சாப்பிட்றேன்.
நீ தண்டமா உட்கார்ந்து சாப்பிடறல ஓசி சோறு, அததான் சொன்னேன், ஏசி சோறை சொல்லல.
நான் தான் ஓச்சி சோறு தூண்டுறேன், உங்க வீட்டுக்காரன் தண்டை சோறு தூண்டுறானா, அதை எந்த கணக்குல ஏதத்த?
பால் கணக்குல எழுதி வையேன்.
ஏ ஓட்ட சிலிண்டர் மூஞ்சிய, எங்க அப்பா சொத்தெல்லாம் உன் கையில குடுத்துட்டு போயிட்டான்ட்டு ரொம்ப ஆடுறியா?
அம்மா உன்னை பெத்த உடனே உன் மூஞ்ச பார்த்த உடனே செத்துடுச்சு. அப்படியாப்பட்ட மூஞ்சி உன் மூஞ்சி. இன்னும் கல்யாணம் வேற உனக்கு பண்ணி தொலைணும். நான் என்னதான் பண்ண போறேன்னு தெரியல.
ஏக்கா, நம்ம அம்மா என் மூஞ்ச பார்த்து கொஞ்சமா செத்துச்சியா?
டேய் க்ளோஸ்அப்ல வராதடா, நான் செத்துற போறேன். நான் உனக்கு கல்யாணம் பண்ற வரைக்கும் தான் உயிரோட இருக்கணும்.
அப்பா, இப்போவாவது எனக்கு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண தோணுச்சே. என்ன மாதிரி அழகான பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கா.
போன மாசம் மாயவரத்துல ஒரு பொண்ணு பார்த்தோம்ல, மயங்க வந்து செத்துச்சு உன்னை பார்த்து. கூடாஞ்சேரில ஒரு பொண்ணு பார்த்தோம்ல, என் கூடயே ஓடி போச்சு அது. இனிமேதான் உனக்கு பொண்ணே பார்க்கணும். முதல்ல உன் மூஞ்சியே காட்டாத அதுகிட்ட.
ஏக்கா, இந்த அழகான மூஞ்சி கூட வாயத்துக்கு அவளுக்கு கொடுப்பனே இல்ல, வேற எதனா அழகான மூஞ்ச பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கா, நான் சந்தோஷமா வாய போறேன்.
சரி சரி, போய் உள்ள பிரியாணி டப்பால சோறு ஆக்கி வச்சிருப்பாரு, போய் கொட்டிக்கோ.
ஏக்கா, பண்ணிக்கட்டு தானே செஞ்சு வச்சுக்கிறா?
ஆமா ஆமா, போய் சாப்பிடு, புரோக்கரை பார்த்துட்டு வரேன்.
என்ன நம்ம புரோக்கர் மாதிரியே இருக்கிறாரு. புரோக்கரே நில்லுங்க நில்லுங்க, உங்களை தான் பார்க்க வந்தேன்.
அட நான் மூணாவது தெரு குப்புசாமி பொண்ணு தானே, நல்லா இருக்கியாமா?
நான் எங்க புரோக்கரே நல்லா இருக்கிறேன். என் தம்பிக்கு கல்யாணம் பண்ற வரைக்கும் நான் அவஸ்தை தான் பண்ணு இருப்பேன்.
ஏமா உன் தம்பிக்கு இன்னுமா கல்யாணம் ஆகல? ரெண்டாயிரத்துல இருந்தே பொண்ணு தேடிங்கிறியாமா? இருபத்தஞ்சு வருஷம் ஆகுதுமா, இன்னுமா பொண்ணு கிடைக்கல?
ஆமா புரோக்கரே, இருபத்தஞ்சு வருஷமா நீங்களும் தேடுறீங்க, நானும் தான் தேடுறேன், கிடைக்கவே இல்லையே. என்ன பண்றது? இப்பயாச்சும் கிடைக்குமான்னு தான் உங்களை வந்து பார்க்கறதுக்கு வந்தேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உன் தம்பிக்கு கல்யாண யோகம் கூடி வந்திருக்குது. இப்போதாம்மா ஒருத்தர் பொண்ணு இருக்குதுன்னு சொல்லிட்டு போனாரு. ஆமா கையோட பேசி முடிச்சிடலாம்.
அடடே, இருபத்தஞ்சு வருஷத்துல இன்னைக்குதான் நல்ல வார்த்தையே சொல்லியிருக்கிற புரோக்கரே. ரேஷன் கடையில கொடுக்குற அரை கிலோ சர்க்கரை உன் வாயிலே கொட்டுறேன், வா வாங்க போய் பார்க்கலாம்.
சர்க்கரையா? எனக்கு சுகர் அதிகமா, கமிஷன் மட்டும் கரெக்டாக கொடுத்துருமா. நான் கூட்டின்னு வர ஃபேமிலி நல்ல ஃபேமிலி, ஒரு ஐம்பது சவரம் போடுவாங்க, சவரத்துக்கு ஆயிரம் ரூபாய் கமிஷனு.
ம் அப்படியா? சரி புரோக்கரே, என் தம்பிக்கு கல்யாணம் ஆனா போதும், உங்களுக்கு எவ்வளவு கமிஷன் கொடுத்துட்றேன், வாங்க போலாம். புரோக்கரே என் தம்பிக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு தரேன், ஃபோன் கொடுங்க.
சொல்லுமா.
ஹலோ சூர்யா, உனக்கு பொண்ணு பார்த்தாச்சு. ஆ ஆ ரொம்ப சந்தோஷப்படாத, ஒரு லொக்கேஷன் அனுப்புறேன், அங்க வந்துட்டு டக்குன்னு. சரியா? இரு.
மா அவரை சீக்கிரமா சொல்லிட்டல, நல்ல குடும்பமா இதை இதை விட்டா உன் தம்பி வேற பொண்ணு கிடைக்காது.
ம் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டேன். ஆ கண்டிப்பா வந்துருவாரு. சரி புரோக்கரே, கண்டிப்பா இதை முடிச்சிடறேன் நானு.
அக்கா அமிச்ச லொக்கேஷனும் வந்துச்சு. அக்கா எங்க இருக்கிறாங்கன்னு தெரியலையே, போனை போடுவோம். எங்க கேக்குறா லொக்கேஷன்? நீ அமிச்ச லொக்கேஷன் வந்துட்டா. ஆ ஆமாம்மா, அந்த கேட்டு. ஆ வந்துடுறேங்க. அக்கா எங்கக்கா பொண்ணு வீடு?
வாடா, கரெக்டா வந்துட்டேன். பொண்ணு வீடு இங்கே தானா? சொல்லுங்க புரோக்கரே.
சரி ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நான் ரொட்டு போய் பொண்ணு வீட்டில் போய் சொல்லிட்டு வந்துடுறேன், அப்புறம் வந்து உங்களை கூப்பிட்டு போறேன்.
ஆ ஆ
ஆ சரிங்க புரோக்கரே, இங்க நிக்கட்டுமா?
இங்கே இருங்க, அங்கே இருங்க, இங்கே இருங்க, வந்துடுறேன்.
ஆ சரி, உள்ள அங்க போய் நிக்கலாம் வாடா.
ஆ
இந்த உட்காந்துக்கிறேன் அரபால் தலையன் டப்பா துற டப்பா துற, உன் பொண்ணு மாப்பிள்ளை கேட்டல, கையோட கூட்டிட்டு வந்துக்கிறேன்டா.
எதுவாக இருந்தாலும் என் பொண்டாட்டி கிட்ட பேசுங்க புரோகரே.
ஓ டம்மி பீஸ் ஆயுது, அதான் வெளியே உட்கார வச்சுக்கிறாங்க. ஏமா வீட்டுல யாருமா?
யாரு நம்மள கூப்பிடுறது? ஓ, நம்ம புரோகரா? என்னங்க புரோகரா வீட்டு வரையும் வந்துக்கிறீங்க?
அம்மா ரொம்ப நாளா உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிருந்தீங்கல்ல, நல்ல குடும்பம் ஒண்ணு வந்திருக்குமா, கூட்டின்னு வந்துக்கிறேன், வெளியே உட்கார வச்சுட்டு வந்துக்கிறேன், கூட்டின்னு வரட்டுமா?
அப்படியே புரோகரே, ரொம்ப சந்தோஷம். பொண்ணு நான் ரெடி பண்ணிடுறேன், நீ போய் மாப்பிள்ளை வீட்டை போய் கூட்டிட்டு வந்துருங்க.
சரிம்மா, பொண்ணு அழகா ரெடி பண்ணி வைமா, மாப்பிள்ளை அஜித் குமார் மாதிரி இருப்பாரு, பார்த்த உடனே பொண்ணை புடிச்சுன்னு அவருக்கு. இதோ கூட்டின்னு வந்துடுறேன்.
என்னடா புரோக்கர் அப்போ நிக்க வச்சாரு, இன்னும் காணா.
தோ வராருக்கா.
அம்மா பொண்ணுகிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், கூட்டின்னு வர சொன்னா வாங்க போலாம்.
ஆ வாங்க.
ஆ போலாம்.
அம்மா இதாம்மா வீடு,
ஆ வாடா உள்ள வாடா. வணக்கங்க,
வாங்க வாங்க உட்காருங்க.
உட்காரு மாப்பிள்ளை உட்காருப்பா.
இதுதான் மாப்பிள்ளை, அவங்க அக்கா நானு.
ஆ மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா?
பொண்ணு கூப்பிடுங்க.
ஆ இதோ கூப்பிடுறேன். ஏ பச்சைக்கிளி, எவ்வளவு நேரம் தான் ரெடி ஆயிட்டு இருக்க? மாப்பிள்ளை வீட்டுல வந்து ரொம்ப நேரம் உட்காந்துருக்கான் வா.
என்னது, மாப்பிள்ளை வீட்டுல வந்துட்டாங்களா? இதோ வந்துட்டோம்மா.
மொசம் மொசம் சும்மா நிக்காதே. மாப்பிள்ளை அழகா இருக்கிற அஜித்குமார் மாதிரியே போய் டீ எடுத்துமா குடுறி.
ஆ, இதோ போறோம்மா. அப்பா தண்ணி எடுத்துக்கோங்கப்பா. தண்ணி பார்த்து குடிங்க, பார்த்து. அண்ணி தண்ணி எடுத்துக்கங்க அண்ணி.
ஓகே, பொண்ணு ரொம்ப அடக்கடக்கமா வளர்த்துருக்கீங்க, பரவாயில்லைங்க.
என் வளர்ப்பு இல்லம்மா, அவங்க அப்பா வளர்ப்பு. அவங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுமா.
ஆமா ஆமா, அதான் பொண்ணு ஜெட்டு மாதிரிக்குது.
அக்கா பொண்ணு ரொம்ப பிடிச்சிக்குதுக்கா. இன்னைக்கே ஃபர்ஸ்ட் நைட் வச்சுட்டு அப்புறமா கல்யாணம் வச்சுக்கலாங்க.
வாய பாத்தியா நல்லா? இன்னும் நகை நட்டை பத்தி பேசல, எதுவுமே பத்தி பேசல. புரோக்கர் புரோக்கரே என்ன கம்முனே இருக்கீங்க? பக்கத்துல யாரு இது? அப்பாவா சும்மாவே உட்காந்துக்கிறாரு?
ஏங்க, இவங்க பொண்ணோட அப்பா.
பொண்ணுக்கு யாரு அப்பா வந்தானாக்கா நான் எப்போ அப்பா ஆகுறதுக்கா?
ஐயோ வெறியாவே இருக்கிறானே. இந்த மாசத்துக்குள்ள கல்யாணத்தை முடிச்சே ஆகணும்.
எனக்கு இந்த மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. இது வரைக்கும் பத்து பாஞ்சு மாப்பிள்ளைய பாத்திருக்கீங்க, எதுவுமே எனக்கு பிடிக்கல. ஆனா இவர் ரொம்ப அழகா அஜித்குமார் மாதிரி இருக்காருப்பா. இவர் ஏன் பேசி முடிச்சிருப்பா எனக்கு.
எப்பா துரை, உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிச்சான், எப்படியாவது பேசி முடிச்சிடுறேன்.
என் பொண்ணுக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான்.
அப்புறம் நான் பொண்ணுக்கே பிடிச்சிச்சு. ஏக்கா சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்க, ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும்.
சனியே சி, அவசரப்படாத கம்முனு. சரிங்க, எவ்வளவு வரதட்சணை போடுவீங்க சொல்லுங்க.
ஏக்கா வாய மூடுக்கா. பொண்ணு தங்க சிலை மாதிரி இருக்குது, அதுக்கு வேற வரதட்சணையா?
சரிம்மா, அப்பனா பொண்ணை ஒரு பாட்டு பாட சொல்லுங்க, ஒரு டான்ஸ் ஒண்ணு ஆட சொல்லுங்க.
பாட்டு தானே, இப்ப பாருங்க. வாங்க மாமா. தினமும் துரத்து தையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த பூமை போல இருக்கு என் பேச்சு.
கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சி கணக்கா ஏத்தட்டுமா, விடியிற வரைக்கும் மடியில சாஞ்சி எசையா சொல்லட்டுமா?
ஏய், ஏய், ஐயோ, ஐயோ, ஏய்.